வெற்றிகரமாக முடிவு செய்து விட்டார்கள் மக்களே. ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்றது மட்டும்தான் பாக்கியாக இருக்கிறது. எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டன. இனிமேலு ஜஸ்ட் இறங்கி அடிக்கிறது மட்டும்தான் பாக்கி அப்படின்ற அளவுக்கு விஜயோடைய அரசியலுக்கான முக்கியமான அப்டேட் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. உடனடியாக பகிர விரும்புகிறோம். daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற நேரத்தில் மோஸ்ட்லி எல்லாருக்கும் அந்த அப்டேட் கிடைச்சிருக்கலாம். பட் நாங்கள் முன்னாடியே சொல்லி இன்னும் எங்களால் முடிந்த அளவுக்கு சீக்கிரம் சொல்லணும் அப்படின்னு பார்க்குறோம். செப்டம்பர் 13ஆம் தேதி வந்து விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற அளவுக்கான செய்திகள் நம்மளுக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து கிடைத்திருக்கிறது. மேபி இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும்போது உங்களுக்கு அது ஒரு ஃபிளாஷிங் நியூஸாகவே பிரேக்கிங் நியூஸாகவே வந்திருக்கலாம். பட் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் கொடுக்குறோம். நம்மளுக்கு கிடைத்த அப்டேட் படி என்னன்னா, விஜய் அவர்கள் ஒரு சூப்பரான பிரச்சார வாகனத்தை எல்லாம் தயார் செய்து விட்டார். அந்த பிரச்சார வாகனம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்மளுடைய சேனல்லே ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எஸ், விஜய் அவர்கள் பாலிடிக்ஸை ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஏற்கனவே கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பெரிய அளவுல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு குறை விஜய் அவர்கள் மீது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டது. குறிப்பாக முக்கியமான போராட்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு முறை மட்டும்தான் வெளியே வந்தார். அது வந்து அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்காக ஒரு முறை வெளியே வந்தார். இன்னொரு முறை வெளியே வந்தது ஒரு தவறான ரீசனுக்காக இருந்தது அப்படின்றதையும் பார்த்தோம். கள்ளச்சாராயம் குடித்து சாக கிடந்த நபர்களை வந்து பார்க்க போனாங்க. தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாளாக போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பார்ப்பதற்கு நேரம் இல்லை, கள்ளச்சாராயம் குடிச்சவனை பார்க்கறதுக்கு நேரம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதே போன்ற அஜித்குமார் பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஷார்டஸ்டான ஒரு போராட்டமாக வெறும் 3 நிமிடத்தில் போராட்டத்தை முடித்துவிட்டு அவர் திரும்பினார். அவர் பேசிய அந்த பேச்சு கூட எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம். யாருக்குமே தெரியாத மறந்து போன ஒரு விஷயம் போல இருந்தது. நிறைய பேர் கேட்டீங்கன்னா அஜித்குமார் மரணத்துக்கு அவர் வாயே திறக்கவில்லை அப்படின்ற அளவுக்கு ஜஸ்ட் லைக் that அதை வந்து நிராகரிச்சு விட்டு போறாங்க. ஸோ முக்கியமான பிரச்சனைகளுக்கு எங்கேயும் குரல் கொடுக்காமல் பதுங்கி கொண்டிருக்கிறாரா விஜய்? ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு பயந்து கொண்டிருக்கிறாரா விஜய்? வெளியில வந்து தலை காட்டுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறாரா விஜய் அப்படின்ற மாதிரி அடுக்குமொழியில நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தை விட முத்தாய்ப்பாக ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள், வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களாகட்டும், பல விஷயங்கள்ல வந்து ஒரு அஃபெக்டட் பீப்புளை நேரில் போய் சந்திக்காம, தூய்மை பணியாளர்கள் உட்பட யாரையும் நேரில் போய் சந்திக்காம தன்னுடைய பனையூர் இல்லத்துக்கு கூப்பிட்டு வைத்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியது அப்படின்றது இருக்கிறதே ஆகச்சிறந்த மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறிவிட்டதையும் நாம் பார்க்கிறோம். விஜய் அவர்கள் வெளியே போனால் கூட்டம் கூடிவிடும், அதனால் அந்த பிரச்சனை வந்து வீரியம் குறைந்துவிடும், அதனால் அந்த பிரச்சனை வந்து தேவையில்லாத ஒரு தர்ம சங்கடமான நிலை வரும் அப்படின்ற மாதிரி நிறைய முட்டுக்கள் அவங்களுடைய கழக தோழர்கள் வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். கழக தோழர்கள் அப்படின்னு சொல்றதை விட ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். இதையெல்லாம் உடைக்கும் விதமாக விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க இதோ புறப்பட்டு விட்டார் அப்படின்ற நியூஸ் வெகு விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே மாதிரியான ஒரு பிரச்சாரம் பண்ணி தான் மிகப்பெரிய வசதிகளோட பல ஊர்களுக்கு டயர்டே இல்லாம வீரியமாக விரைவாகவும் சுற்றுவதற்கான சுற்றுப்பயணத்திற்கான அந்த பிரச்சார வாகனம் அப்படின்றது தயாராகிவிட்டது.
நம்மளுக்கு கிடைத்த இன்ஃபர்மேஷன் படி 13ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ஒரு 13ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எவ்வளவு நாட்கள் பயணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் கூடவே நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. காரணம், ஒரு பிரச்சாரம் அப்படின்னு பண்ணும்போது ஆல் ஓவர் தமிழ்நாடு கவர் பண்ற மாதிரி முதல்ல இருக்கணும். அண்ட் அந்த ரூட் மேப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு ஊரும் முக்கியமான மாவட்டங்கள் அனைத்திலையுமே கவர் பண்ற மாதிரி ஒரு ரூட் மேப் போட்டிருக்கணும். அதற்கான நேரமும் காலமும் தேவை. காரணம், vijay அவர்களுக்கான பல கமிட்மெண்ட்ஸும் இருக்குது. கூட்டணி பேச்சுவார்த்தை, அரசியல் கணக்குகள் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ஜனநாயகன் படத்திற்கான அந்த ஷூட்டிங்லையும் அவர் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருக்கிறார். மே மாசத்துல எலெக்ஷன் வரும் அப்படின்னா அது குறைந்தது 4 மாதத்திற்கு முன்னாடி ஜனவரி மாதத்துல அவருடைய படம் வந்து அது பெரிய வெற்றி பெறும் அளவுக்கு அரசியல் டிபேட் கிரியேட் பண்ற அளவுக்கு அந்த படம் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அது பயன்படும் அப்படின்னு vijay நினைக்கிறாரு. ஸோ அதற்கான அந்த பட வேலைகளும் வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. சரி, இந்த ரூட் மேப்ல எந்தெந்த ஊரெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுரையிலிருந்து அந்த மாநாடு முடிச்ச கையோட அந்த வெற்றி அப்படின்றது மீண்டும் மதுரையிலிருந்து தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. முடிப்பது திருச்சியில் முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அப்படியே வைஸ் வெர்சாவும் நடக்கலாம். தமிழகத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய திருச்சியில் ஆரம்பித்து ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்தி வெற்றி பெற்ற அதே மதுரை மண்ணில் முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஏதர் மதுரை டு திருச்சி இல்லைன்னா திருச்சி டு மதுரை அப்படின்றதுதான் இப்போதைக்கு நம்மளுக்கு கிடைத்த ஒரு அப்டேட்டாக இருக்கிறது. காரணம், ஏன் எல்லாரும் திருச்சியை குறி வைக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது Trichy centre of Tamil Nadu, heart of Tamil Nadu, middle of the Tamil Nadu இருக்குது அப்படின்றதால அது எல்லாருக்குமான ஒரு அக்சஸ் பாயிண்டா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றதையும் ஒரு மாநாடு போல vijay அவர்கள் நடத்த வேண்டும். முதல் முதலாக மக்களை நேரடியாக சந்தித்து இந்த தொடர்ச்சியான பயணங்களுக்கான தொடக்க புள்ளி இன்னொரு மாநாடு போல பிரம்மாண்டமாக அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் திருச்சியை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறதாக வந்து பேசிக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயமாக நாம் அந்த தவெக தோழர்களோடு கழக தோழர்களோடு பேசிய போது நம்மளுக்கு கிடைத்த அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சியில இருக்கும்போது மற்ற ஊர்ல இருக்கிறவங்களும் எளிதாக வந்து அட்டன் பண்றதுக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். காரணம், ஏற்கனவே வட தமிழ்நாட்டை கவர் பண்ற மாதிரி விக்கிரவாண்டியில ஒரு முடிஞ்சிருச்சு. தென் தமிழ்நாட்டில் கவர் பண்ற மாதிரி மதுரையில ஒரு மீட் வந்து முடிஞ்சிருச்சு. வட தமிழ்நாட்டிலேயே பரந்தூர்லேயும் வந்து பண்ணிட்டாங்க, காஞ்சிபுரம் அதெல்லாம் வந்து மீட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சென்ட்ரல் தமிழ்நாட்டில் ஃபோக்கஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் திருச்சி மையப்பகுதியான திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்கார் vijay அப்படின்ட்டு தவெக கழக தோழர்கள் ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால பெருவாரியான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா திருச்சி ஆரம்பித்து டுவர்ட்ஸ் சவுத் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. ஆம், எல்லாருமே கேட்கலாம், ஏன்பா வெஸ்ட் தமிழ்நாடு இன்னும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக இந்த கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், சேலம், ஓரளவுக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த டிஸ்ட்ரிக்ட் கூட நீங்கள் கவர் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் vijay அவர்கள் அதை பற்றி எதுவுமே வாயையும் திறக்கவில்லை, அங்கே போவதற்கான அறிகுறியும் இல்லை. சவுத்துக்கு மதுரைக்கு வந்துட்டீங்க, நார்த்துக்கு வந்து சென்னை, விக்கிரவாண்டி, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் பண்ணிட்டீங்க. பெஸ்ட் தமிழ்நாடு எப்போ நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்ற கேள்வி மக்கள் மனதில் இருக்கிறது. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் படி திருச்சியில் ஆரம்பித்து மீண்டும் தெற்கு நோக்கிய ஒரு பயணமாகத்தான் அது இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்ட்டு தவெகவினர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து அதே மதுரையில தான் முடிக்க போறாங்க. எந்த ஒரு மதுரை மாநாடு மிகப்பெரிய சக்சஸாக தவெகவினர் கொண்டாடுகிறார்களோ அந்த மதுரை வரை சென்று அங்கே தன்னுடைய பயணத்தை முடிப்பார் விஜய் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஷார்ட்டான ட்ரிப்பாக தான் இருக்கும்போது முதல் ஆரம்பிக்கிறது மங்களகரமாக ஆரம்பிச்சுட்டு இது லேட்டாக வந்தாலும் நான் லேட்டஸ்ட்டாக வரேன் அப்படின்ட்டு. ஏன்னா பல படங்களில் ரஜினிகாந்த் அவர்களை காப்பி அடித்தவர் இந்த அரசியலும் ரஜினிகாந்த் பாணியில் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஆரம்பிக்க போகிறாரோ என்ற கேள்வியும் நம்ம கேட்கிறது. முக்கியமாக இவ்வளவு லேட்டாக ஆரம்பித்தாலும் ஒரு ஷார்ட்டான ஒரு டியூரேஷன் தான் இருக்கும்போது நாலே நாள் மட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணுறதா இருக்கிறாரு. காரணம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புரட்டாசி மாதத்தில் வந்து பகுத்தறிவு பெரியார் அவர்களுடைய பிறந்தநாளும் செப்டம்பர் 17 தான், மோடி அவர்களுடைய பிறந்தநாளும் செப்டம்பர் 17 தான். புரட்டாசி மாதத்துக்கு முன்னாடி அந்த டூரெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரோ அப்படின்ற கேள்வியை சில பேர் வந்து தவேகாவிலேயே எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் தான் பெரியார் அவர்கள் கொள்கை வழிகாட்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்றாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, நாங்கள் வந்து புரட்டாசி எல்லாம் பார்க்க மாட்டோம், எங்களுடைய கட்சியோட முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் கூட புரட்டாசி மாசத்துல நடந்திருக்கு, உதயநிதி துணை முதலமைச்சராக எல்லாம் வந்தது கூட புரட்டாசி மாதம் தான், ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய கவலை இல்லை அப்படின்ற மாதிரி தவெகவினர் அதே இன்னொரு கோஷ்டி வந்து தகவல் தெரிந்தவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பட் நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி 13ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி புரட்டாசி முடிவதற்கு முன், புரட்டாசி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அந்த ஒரு ஷார்ட்டான ட்ரிப்பை பிளான் பண்ணிட்டு புரட்டாசி மாதம் முடிந்ததற்கு அப்புறம் மங்களகரமாக தீபாவளி, இந்த ஐப்பசி இந்த டைம்ல வந்து மங்களகரமாக ஒரு மிகப்பெரிய ஃபுல் ஃபிளெஜ்டான சுற்றுப்பயணம் மீண்டும் மேற்கொள்ள வாய்ப்பு அப்படின்னு தான் தெரிகிறது. ஸோ விஜயுடைய இந்த பிளானர் ஐட்டினரி அப்படின்றது ஃபுல்லாக டிஸ்க்ளோஸ் ஆகலை, ஜஸ்ட் நம்மளுக்கு முதற்கட்ட தகவல் தான் வந்திருக்கு. அந்த தகவல்கள் மேலும் வர வர பல கழகத்தோழர்களோடு பேசி நாமும் மக்களுக்கு உடனுக்குடனான அப்டேட்டை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். விஜய் அவர்களுடைய இந்த பயணம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை விஜய் அவர்கள் இவ்வளோ நாள் சாந்தமாக இருந்தது வேஸ்ட் ஆயிடுச்சு, இனிமேல் அவர் பண்றதெல்லாம் வேலைக்கு வைத்த நீராக வேஸ்டாக தான் போக போகுதுன்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு, சூறாவளி சுற்றுப்பயணமாக மேற்கொண்டு மக்களின் ஆதரவை பெற்று வரும் இந்த நேரத்தில் விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் அதை ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடியை முந்துவாரா விஜய், இல்லை விஜயை பின்தங்க வைப்பாரா எடப்பாடி? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.